தெய்வீகம் கமழ்ந்திடும் திருக்குடும்பம் எங்கள் பாதுகாவலானது. தினம் தினம் அதன் புகழ் பாடுவோம், நன்றி கூறி நாளும் வாழ்த்துவோம். தெய்வீகம் கமழ்ந்திடும் திருக்குடும்பம் எங்கள் பாதுகாவலானது. தினம் தினம் அதன் புகழ் பாடுவோம், நன்றி கூறி நாளும் வாழ்த்துவோம்.
இன்று நாம் திருக்குடும்ப பெருவிழாவை கொண்டாடுகின்றோம். இன்றைய முதல் வாசகமானது சீராக் நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. இந்நூல் இளைஞர்களுக்கு நல்வழி காட்ட எழுதப்பட்டதாகும். இளைஞர்களின் வாழ்வுக்கு தேவையான அறிவுரைகளின் தொகுப்பே இந்நூலாகும். இந்த பகுதி குடும்பத்தில் உள்ள பிள்ளைகள் தங்கள் பெற்றோரை அன்பு செய்யவும் அவர்களுக்கு உரிய மரியாதையை கொடுக்கவும்,
குறிப்பாக பெற்றோர்களின் முதிர்ந்த வயதில் கண்ணும் கருத்துமாக அவர்களை பேணிக் காக்கவும் அறிவுறுத்துகிறது. யூதர்களின் குடும்ப பாரம்பரியத்தையும் பிள்ளைகள் மற்றும் பெற்றோரின் உறவையும் தெளிவாக எடுத்து காட்டியுள்ளார் சீராக் நூலின் ஆசிரியர் இன்றைய முதல் வாசகத்தின் மூலம்.
நீதியும் நேர்மையும் நிறைந்தவர் சூசையப்பர், வாய்மையும் தூய்மையும் நிறைந்தவர் கன்னிமரியாள். நீதியும் நேர்மையும் நிறைந்தவர் சூசையப்பர். வாய்மையும் தூய்மையும் நிறைந்தவர் கன்னிமரியாள். தாழ்ச்சியும் சாந்தமும் நிறைந்தவர் இயேசு பிரான். தாழ்ச்சியும் சாந்தமும் நிறைந்தவர் இயேசு பிரான். அன்பினில் அமைதியில் உண்மையில் உழைப்பினில் ஆனந்த திருக்குடும்பம். அன்பினில் அமைதியில் உண்மையில் உழைப்பினில் ஆனந்த திருக்குடும்பம். தெய்வீகம் கமழ்ந்திடும் திருக்குடும்பம் எங்கள் பாதுகாவலானது. தினம் தினம் அதன் புகழ் பாடுவோம், நன்றி கூறி நாளும் வாழ்த்துவோம். தெய்வீகம் கமழ்ந்திடும் திருக்குடும்பம் எங்கள் பாதுகாவலானது. தினம் தினம் அதன் புகழ் பாடுவோம், நன்றி கூறி நாளும் வாழ்த்துவோம்.
இன்றைய இரண்டாம் வாசகம் கொலோசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. ஒருவர் கிறிஸ்தவ வாழ்வை முழுமையாக ஏற்றுக்கொண்டால் புது வாழ்வை பெற்றுக் கொள்கிறார். பழைய வாழ்வின் ஆடைகளை களைந்தெறிந்துவிட்டு புது வாழ்விற்கான புத்தாடைகளை அணிந்து கொள்கின்றார். புது வாழ்வுக்காக எட்டு ஆடைகளை அணிந்து கொள்ள வேண்டும் என பவுல் அழைப்பு விடுக்கிறார்.
அவை பரிவு, இரக்கம், நல்லெண்ணம், மனத்தாட்சி, கனிவு, பொறுமை, மன்னிப்பு, அன்பு. இத்தகைய ஆடைகளை அணிவதற்கு ஒரு புதிய இதயம் தேவை. கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுகின்றவன் புதிய இதயத்தை பெற்றுக் கொள்ளுகின்றான்.
இந்த புதிய இதயத்தில் கிறிஸ்துவின் சமாதானம் ஆட்சி செய்யும். ஆண்டவரின் வார்த்தை குடிகொள்ளும். கிறிஸ்துவின் பெயரால் அனைத்தும் செயல்படுத்தப்படும். கணவன் மனைவி மீது குறை கூறுவதும் மனைவி கணவன் மீது குறை கூறுவதும் தொன்று தொட்டு வரும் பழக்கம். கிறிஸ்துவை மையமாக கொண்டால் பிரச்சனைகளை தவிர்க்கலாம்.
மனைவிமார்கள் கணவனுக்கு கீழ்ப்படிய வேண்டுமென்றால் கணவன்மார் மனைவியை அன்பு செய்ய வேண்டும் என்றும், பிள்ளைகள் பெற்றோரை மதிக்க வேண்டும் என்றும், பெற்றோர் பிள்ளைகளுக்கு எரிச்சல் ஊட்டாதிருக்க வேண்டும் என்ற கருத்தை இப்பகுதி விளக்குகின்றது என்பதை இரண்டாம் வாசகத்தில் கூறுகின்றார்கள்.
விசுவாசம் அன்பு நிறைந்த நல் குடும்பங்களாய், இறை பற்று மறைபற்ற மிகுந்த நல் குடும்பங்களாய். விசுவாசம் அன்பு நிறைந்த நல் குடும்பங்களாய், இறை பற்று மறைபற்ற மிகுந்த நல் குடும்பங்களாய், ஜெபம் செய்து செழித்திடும் சீர்மிகு குடும்பங்களாய், ஜெபம் செய்து செழித்திடும் சீர்மிகு குடும்பங்களாய், எங்கள் குடும்பங்கள் வாழ்ந்திட வளர்ந்திட அருள் செய்யும் திருக்குடும்பம். எங்கள் குடும்பங்கள் வாழ்ந்திட வளர்ந்திட அருள் செய்யும் திருக்குடும்பம். தெய்வீகம் கமழ்ந்திடும் திருக்குடும்பம் எங்கள் பாதுகாவலானது. தினம் தினம் அதன் புகழ் பாடுவோம், நன்றி கூறி நாளும் வாழ்த்துவோம். தெய்வீகம் கமழ்ந்திடும் திருக்குடும்பம் எங்கள் பாதுகாவலானது. தினம் தினம் அதன் புகழ் பாடுவோம், நன்றி கூறி நாளும் வாழ்த்துவோம்.
இன்றைய நற்செய்தி வாசகமானது லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. யூதர்களின் முக்கியமான திருவிழாக்கள் மூன்று. ஒன்று பாஸ்கா விழா, இரண்டு அறுவடை அல்லது பெந்தகோஸ்த் விழா மற்றும் மூன்று கூடார விழா. யூதர்கள் வருடத்துக்கு ஒரு முறையாவது ஜெருசலேம் தேவாலயத்துக்கு சென்று வழிபாடுகளில் கலந்து கொள்ள வேண்டும். அப்போதைய ஜெருசலேம் மக்கள் தொகை ஏறக்குறைய இருபத்தி ஐயாயிரம். அறுபதாயிரம் முதல் ஒரு லட்சம் வரை பக்தர்கள் வழிபாட்டுக்காக ஜெருசலேமில் கூடுவார்கள்.
ஒரு யூதச் சிறுவன் தன்னுடைய பதிமூன்றாம் வயதில் அதிகாரபூர்வமாக இளைஞன் என்ற அந்தஸ்தை பெற ஜெருசலேமிற்கு வர வேண்டும்.
இயேசுவின் பெற்றோர் ஒரு வருடத்திற்கு முன்னதாகவே இயேசுவின் பன்னிரண்டாம் வயதில் ஜெருசலேமுக்கு அழைத்துச் சென்றனர். பெண்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்பது கட்டாயமல்ல. ஆனால் அன்னை மரியாளும் ஆர்வமாக பங்கேற்கிறார் என்பதை இன்றைய நற்செய்தி வாசகம் எடுத்து கூறுகின்றது.
தெய்வீகம் கமழ்ந்திடும் திருக்குடும்பம் எங்கள் பாதுகாவலானது. தினம் தினம் அதன் புகழ் பாடுவோம், நன்றி கூறி நாளும் வாழ்த்துவோம். தெய்வீகம் கமழ்ந்திடும் திருக்குடும்பம் எங்கள் பாதுகாவலானது. தினம் தினம் அதன் புகழ் பாடுவோம், நன்றி கூறி நாளும் வாழ்த்துவோம்.